அன்பர்களே, இன்று சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி. அதனாலே நாம் கும்பகோணம் ஸ்ரீ சக்கரபாணி திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் கும்பகோணத்தில் காவிரிக்கரை அருகில் அமைந்துள்ளது. கும்பகோணம் ரயில் நிலையத்திலிருந்து வடமேற்கே ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இக்கோவில் எழுந்தருளியுள்ள பெருமாள் சக்கர வடிவமான தாமரை பூவில் அருகோண யந்திரத்தில் எழுந்தருளி திருக்காட்சி தருகிறார். எட்டு திருக்கரங்களில் எட்டு ஆயுதங்களை ஏந்தியுள்ளார். சூரியன் வழிபட்டதால் இக்கோயில் பாஸ்கர க்ஷேத்திரம் எனப்படும். ஒளி இழந்த சூரியன் தன் ஒளி தனக்கு மீளவும் கிடைக்க ஸ்ரீ சக்கரத்தையே சரணடைந்து வேண்டினர். வைகாசி மாத பௌர்ணமி திதியில் ஸ்ரீ சக்கரத்திலிருந்து ஸ்ரீ சக்கரபாணி சுவாமி, அதாவது சக்கரத்தாழ்வார், மூன்று கண்களோடு எட்டு கைகள் கொண்டவராய் அக்னிமயமான கேசத்தோடு அருட்காட்சி தந்து ஆதவனின் ஒளியை மீளவும் தந்து அருள் செய்தார். அருள் பெற்ற சூரியன் தன் பெயராலேயே பாஸ்கர க்ஷேத்திரம் என அழைக்கப்பட வேண்டுமென வரம் பெற்றான். இந்த கோயிலையும் நிர்மாணித்து சூரியன் வழிபாடு செய்தான். சக்கரபாணி என்னும் பெயரில் சக்கரத்தாழ்வார் தனி கோவில் கொண்டிருப்பது இங்கு மட்டுமே தனி சிறப்பாகும். ஒரு சமயம் திருக்குடந்தையில் தங்கி தவம் செய்து கொண்டிருந்த தேவர்களும் முனிவர்களும் அசுரர்களால் துன்புற்றனர். அவர்களை காக்க வேண்டி காவிரியில் இருந்த ஸ்ரீ சுதர்சன சக்கரத்தை கொண்டு திருமால் அசுரர்களை வீழ்த்தி தேவர்களையும் முனிவர்களையும் காப்பாற்றினார். சக்கரத்தை கரத்தில் கொண்டவர் என்பதனால் சக்கரபாணி என பெற்றார். திருமாலே சக்கர ரூபம் கொண்டு இங்கு விளங்குகிறார் என்பது ஐதீகம். வைணவத்தில் இது சூரிய கிரக பரிகார தலம். முதலாம் சரபோஜியின் காலத்தில் இக்கோயில் கட்டப்பெற்றது. இக்கோவில் மண்டபத்தில் ஆறடி உயரமும் நின்ற நிலையிலான முதலாம் சரபோஜி மன்னரின் பித்தளை சிற்பம் உள்ளது. மராட்டிய பாணியிலான தலைப்பாகை அரச உடை அணிந்து வலக்கையில் மலர் ஒன்றை ஏந்திய நிலையில் அவர் உள்ளார். காவிரியில் ஸ்ரீசக்கரம் தோன்றிய இடத்தை இப்போதும் சக்கர தீர்த்தம் என்றும் சக்கரப்படித்துறை என்றும் அழைப்பார்கள். தாயார் விஜயவல்லி தாயாருக்கு தனி சன்னதி உள்ளது. கோஷ்டத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் அருள் பாலிக்கிறார். இவர்களை தவிர தும்பிக்கை ஆழ்வார் எனப்படும் விநாயகர், பஞ்சமுக ஆஞ்சநேயர் சன்னதியும் உள்ளன. நவ கோள்களால் வரும் துன்பங்களும் இங்கு வழிபட்டால் நீங்கிடும். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ராகு ராகு கேது திசைகளால் வரும் அல்லல்களும் இங்கு வந்து வழிபட்டால் நீங்கிடும். சக்கரபாணி மூன்று கண்களை கொண்டவராய் இருப்பதனால் இங்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்யப்படுகிறது. சூரியன், மார்க்கண்டேயர், அக்னி ஆகியோர் இங்கு வழிபட்டு நற்பேறு பெற்றுள்ளனர். ஆலயத்தில் உள்ள அமிர்த புஷ்கரணி தீர்த்தம் காசியை விட மகிமை உடையது. மாதந்தோறும் மகம் மற்றும் சித்திரை நாளில் கருட சேவை நடைபெறுகிறது. அட்சய திருத்திகை மற்றும் ரதசப்தமி நாளில் திருக்கல்யாணம் நடைபெறும். வைகாசி விசாகத்தில் தெப்ப விழா நடைபெறும். சித்திரை மாதம் அக்ஷய திருதியை நாளில் நடைபெறும் பனிரெண்டு கருட சேவை விழாவில் இப்பெருமாளும் பங்கேற்கிறார். எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சகல தோஷமும் நீங்க இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். துளசி வில்வ அர்ச்சனை செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகி தன்னோ சக்கர பிரச்சோதயாத்.